நேற்று வந்து நைட்டு வந்து பார்வதி வந்து ஜெயிலில் இருக்கும்போது விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஏதோ பேசுகிறாரு. பேசும்போது பார்வதி சொல்கிறாங்க, இதை போய் நீங்கள் எஃப்ஜே கிட்டே போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே விக்ரம் சொல்கிறாரு, நான் எஃப்ஜே கிட்டே பேசிட்டேன், அவன்கிட்ட கிளியராக பேசிட்டேன், அவன் வந்து நான் வரல, என்ன கான்சிக்வன்சஸோ நான் அதை வந்து வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் தைரியம் இல்லாதவன் தானே நீ, எஃப்ஜே கிட்டலாம் போய் பேச மாட்டேன், எஃப்ஜே கிட்ட பேசுகிறதுக்கு உனக்கு தைரியம் கிடையாது, எங்கே சொன்னால் உன் பாயிண்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணுவாங்களோ அங்கே தானே நீ வந்து சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து எப்பயுமே விஜய் பார்வதி சொல்லுவாங்க, எங்ககிட்ட தானே நடக்கும்னு. இவங்க என்ன ரொம்ப சாஃப்டாக நெய்வ் கேரக்டரா, பாவமாக அமைதியாக வாயை பொத்திட்டு இருக்கிற கேரக்டரா, எப்போ பார்த்தாலும் எதுனாலும் என்கிட்ட சொன்னால் தானே நடக்கும், எங்ககிட்ட நாங்கள் தானே இழிச்ச வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது கொஞ்சம் சொன்னாலும் ஒரு கனவாக இருந்தாலும் நியாயம் வேண்டாமாடா மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு விக்ரம் வந்து வெளியில் சொல்கிறாரு, கையெடுத்து கும்பிட்டு, ஐயம்மா பாயிண்ட் வந்து அக்செப்ட் ஆகுமா, எதை வேணால் நான் பொறுத்துக்குவேன், ஆனால் இதை எப்படி பொறுத்துக்குவேன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாரு. உடனே இவங்க உள்ளன்னு சொல்கிறாங்க, ஆமாம் நீ இங்கே வந்து தானே நொட்டுவ, இங்கே வந்து நொட்டு, போய் தொலை போய் தொலை, ஏதாவது வாயில் வந்துடும். இது என்ன மாதிரி கேரக்டர்னே சத்தியமாக தெரியல. இந்த ரவுடி பிஹேவியருக்கு எப்படி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. அது எப்படி ஒரு பேசிக் காமன் சென்ஸ் இருக்கிறவன் எவனா ஒருத்தன் இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு உண்மையிலே புரியல. இவங்க இப்படி சொல்கிறாங்க, போய் தொலை, ஏதாவது வாயில் வந்துட போகுது, நொட்டு நொட்டுன்னு அவ்வளோ ஈஸியாக சொல்கிறாங்க. உடனே இப்போ விக்ரம் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் நீ எனக்கு தைரியம் இல்லாத கோலன்னு சொல்லிட்டேல, நான் போய் அவர் வந்துட்டு அழுதுகிட்டே மாக்கிங் பாடி லாங்குவேஜில் சொல்கிறாரு. பார்வதி இவ்வளோ சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் நீ என்னை வந்து சொல்லிட்டேல, நான் வந்து என்னை நேராக போய் தூக்கில் தொங்க போகிறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதில் நிறைய பேர் வந்து பார்வதியை வந்து போடின்னு சொல்லிட்டாருன்னு தம்ப்நெயில் இமேஜ் வேற வச்சு போடுறாங்க. எப்பா சொல்லுங்கள், போடின்னு சொன்னாருன்னு சொல்லுங்கள். அதுக்கு வந்து இவங்க இவ்வளோ சொல்லியிருக்காங்கல்ல, இப்படி போய் எல்லாரையும் ப்ரொவோக் பண்ணி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் இவங்களுக்கு இப்படி ஒரு ஃப்ரீ பாஸ் கிடைக்குது? இது இந்த சீசனில் மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் நடக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.